உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் Rj Sha. Sha vibe celebrities எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாலு லட்சத்தில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு மாளிகையவே வந்து கட்டியிருக்கிறாரு Sanjeev அவர்கள். அது எப்படி சாத்தியமாச்சு? Alya Manasa அவர்கள் எந்த ஒரு பெண்ணும் பண்ண தயங்குறதை யோசிக்கிறத பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அவ்வளோதான், இனிமேல் வாய்ப்பே கிடையாது, முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது ஆறு மாதம் கெடு கேட்டிருக்காரு Sanjeev அவர்கள் Alya Manasa கிட்ட. என்ன முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சாங்க, எதற்காக கெடு கேட்டாரு, இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி குக்கு எஃப்எம்ல நல்ல நல்ல ஆடியோ புக்கெல்லாம் வந்து ரெஃபர் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் எப்படி வந்து இவங்க வந்து சம்பாரிச்சு வீடு கட்டினாங்களோ அதே மாதிரி நான் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கேன். பேசிவாக ஏதாவது இன்கம் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா குக்கு எஃப்எம்ல பேசிவ் இன்கம் ஐடியாஸ் அப்படின்ற புக்கை வந்து தமிழில் கேட்கலாம். இது மட்டும் இல்லாமல் குக்கு எஃப்எம்ல பத்தாயிரம் அவருக்கு மேற்பட்ட கண்டென்ட் லைப்ரரி இருக்குது. நீங்கள் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே குக்கு எஃப்எம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கேட்கலாம். ஸோ நான்லாம் எவ்ரிடே மார்னிங் எந்திரிச்சு ஒரு இருபது நிமிஷம் குக்கு எஃப்எம்ல நல்ல விஷயத்தை காதால கேட்டு தான் என் டேவே வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏன்னா ஒர்க் பண்ணிக்கிட்டே காலையில எழுந்துச்சு ப்ரஷ் பண்ணுறது இதெல்லாம் வந்து அப்படி நல்ல விஷயத்தை கேட்டுகிட்டே தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். வேற லெவல் இன்ஸ்பைரிங்காக இருக்குது. சரிங்களா? ஒரு வாரம் நீங்கள் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே குக்கு எஃப்எம் கேட்குறதுக்கு உங்கள் அக்கௌண்ட்லேருந்து ரெண்டு ரூபாய் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ரூபாயை கொடுத்துருவாங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறம் சப்ஸ்கிரிப்ஷன் மோடு வந்து ஸ்டார்ட் ஆயிரும். உங்களுக்கு எப்போ வேணால் குக்கு எஃப்எம் ஆப்பில் இருந்து நீங்கள் ஆட்டோ பே மோடை வந்து டீஆக்டிவேட் பண்ணி வெளியே வரணும்னா வந்துக்கலாம். குக்கு எஃப்எம் ஆப்பினுடைய லிங்க் பின் டாப்லேயே வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயே வச்சிருக்கேன். உடனடியாக டவுன்லோட் பண்ணுங்க. அதாவது லைஃப்பில் நான் ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புவேன். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கங்கா யமுனா சரஸ்வதி அப்படின்ற ஒரு சீரியல் வருது. அந்த சீரியலை பார்த்து வான்மதி அப்படின்னு மாட்டு தொழுவத்தில் வேலை பார்த்துட்டு இருந்த ஒரு பெண், அந்த கங்கா யமுனா சரஸ்வதியில் வந்த அந்த கதாநாயகி ஐஏஎஸ் ஆஃபீஸர் அப்படின்றதுனால நானும் ஐஏஎஸ் ஆஃபீஸராக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை இன்ஸ்பைரிங்காக எடுத்து அவங்க மாட்டுத் தொழுவத்திலிருந்து ஐஏஎஸ் ஆஃபீஸராக மாறினாங்க. அப்போ நம்ம டே டு டே லைஃப்பில் பார்க்குற விஷயங்கள்ல இருந்து பாசிட்டிவான விஷயங்களை எடுத்துக்கிட்டு அதுல இருந்து நம்ம மேலே வரணும், நம்ம ஒரு கட்டத்துலேருந்து மேலே வரணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்புறவன். அதனால தான் இந்த ட்ரால் மாதிரி பண்ணாமல், கிண்டல் மாதிரி பண்ணாமல் நம்ம பார்க்குற டே டு டே லைஃப்பில் பார்க்குற விஷயத்துலேருந்து பாசிட்டிவான விஷயங்களை Sha boo three யில் சொல்லிட்டு இருக்கோம். அதற்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அதனால தான் என்னையால் தொடர்ந்து பண்ண முடியுது. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Alya Manasa, Sanjeev, இதில் இந்த ஜேர்னியை பொறுத்த வரைக்கும், இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் Sanjeev ஒரு முக்கியமான கதாபாத்திரமாக இந்த வீடியோவில் வந்து இருப்பார். ஸோ இவருடைய லைஃப்பை வந்து பொறுத்த வரைக்கும் நான் சஞ்சீவை நான் வந்து நேற்று அவர்கிட்ட ஃபோனில் பேசுகிற வரைக்கும் என்ன நினச்சேன் அப்படின்னா, சஞ்சீவ்ன்றது பெரிய பணக்கார வீட்டு பையன், ஒரு துபாய் ரிட்டர்னாக இருப்பார், இல்லை மலேசியா ரிட்டர்னாக இருப்பார், Alya Manasa வை கல்யாணம் பண்ணார், இன்றைக்கி பிரம்மாண்டமான வீடு கட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சேன். பேசினதுக்கப்புறம் தான் தெரிய வந்தது, கோயம்புத்தூரில் அவங்களுடைய வீடு வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் அவங்க அப்பா வந்து சிராஜ் அவர்கள், அவர் வந்து ஏர்ஃபோர்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காரு ஒரு பதினஞ்சு வருஷம். அதுக்கப்புறம் அந்த வேலையை விட்டுட்டு வந்துட்டார். கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோகிராஃபி, கல்யாண வீடுகளில் ஃபோட்டோகிராஃபி எடுக்கிறது தான் அவருடைய வேலையாக இருந்திருக்கு. அவங்க அம்மா ஹாசனா அவர்கள், அவங்க வந்து கல்யாண வீடுகளில் போய் மேக்கப் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஃபேஷியல் பண்ணுறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. இப்படி பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க ஒட்டு மொத்தமாக சம்பாரித்து சேர்த்து கோயம்புத்தூரில் கவுண்டம்பாளையம் அப்படின்ற ஏரியாவில் ஒரு எட்டு லட்சம் ரூபாய்க்கு வந்து வீடு வாங்குறாங்க. வீடு வாங்கிட்டோம், நம்ம ரெண்டு பசங்க இருக்காங்க. மொதல் பையன் வந்து படிச்சுட்டு இருக்கான். ரெண்டாவது பையன் Sanjeev அவர்கள், அவர் கோயம்புத்தூரில் பிஇலாம் படிச்சுட்டு இருக்காரு. படித்து முடிச்சுட்டு ரெண்டு பேரையும் அந்த வீடு இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதியாக இருக்கும்போது Sanjeev அவர்களுக்கு வந்து டான்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அப்படின்றதன் காரணமாக அந்த படிப்பையும் டிஸ்கன்டினியூ பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. ஆட்டம் பாட்டம்னு ஒரு படத்தில் நடிக்கிறாரு. அடுத்து குளிர் நூறு டிகிரின்ற ஒரு படத்தில் நடிக்கிறாரு. அதில் மனசெல்லாம்னு சொல்லிட்டு சிம்பு அவர்கள் பாடின பாட்டு பெரிய ஹிட்டு. ஸோ அப்படி வாழ்க்கை போயிட்டு இருக்கும் போது அரௌண்டு ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டுல Sanjeev அவருடைய அப்பாவுக்கு ஸ்கின் கேன்சர் அப்படின்றது தெரிய வருது. அப்படி ஸ்கின் கேன்சர் அப்படின்றதன் காரணமாக தொடர்ச்சியாக ட்ரீட்மெண்ட் எடுக்கப்படுகிறது. அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு காசு பத்தலை, என்ன பண்றதுன்னு தெரியல. அவருக்கு அந்த டிசீஸ் வர்றதுக்கு ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி தான் வீடு கட்டியிருக்காங்க. நம்ம வாழ்க்கை நல்லா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற டைம்ல ஸோ இந்த மாதிரி உடம்பு சரியில்லை, அதற்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு காசு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீடை விற்கிறாங்க. எட்டு லட்ச ரூபாய்க்கு கட்டின வீடை ஒரு இருபத்தி நாலு லட்ச ரூபாய்க்கு விற்கிறாங்க. த்ரீ இயர்ஸ்ல வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அந்த ஏரியாவில். ஸோ இருபத்தி நாலு லட்ச ரூபாய்க்கு வித்ததுல இருபது லட்ச ரூபாய் அவருடைய உடம்பை சரி பண்றதுக்காகவே செலவழிக்க வேண்டிய சூழ்நிலை. மிச்சம் நாலு லட்ச ரூபாய் தான் இருக்கு. ஸோ அந்த நாலு லட்ச ரூபாய் வச்சு என்ன பண்ணுறது? ஏன்னா மொதல் பையன் அப்போ தான் வந்து படித்து முடிச்சுட்டு வேலைக்கு ஜாயின் பண்ண போகிறாப்புல. ஸோ ரெண்டாவது பையன் படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு, பெரிய அளவில் அதுலேருந்து இன்கம் வரல. அப்போ அந்த நாலு லட்ச ரூபாயை வச்சு சென்னையில் எதுவுமே பண்ண முடியாதுன்னு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது சென்னைக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காகவும் வரணும், அப்பாவுக்காகவும் வரணும், பசங்களுக்காகவும் வரணும்னு சொல்லிட்டு சென்னைக்கு வந்து முகப்பேரில் ஏகேஎஸ் அப்பார்ட்மெண்ட் அப்படின்ற ஒரு அப்பார்ட்மெண்ட்ல என்ன பண்ணுறாங்கன்னா லீஸுக்கு வீடு எடுக்கிறாங்க. இதுதான் அவங்களுடைய சென்னைக்கு வந்து ஃபஸ்ட்டு நாலு லட்ச ரூபாவில் வர்ற வீடு. மொதல் பையன் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஐடி கம்பெனியில் ஒரு பத்தாயிரம் ரூபாய் வேலைக்கு வந்து போறாரு. ரெண்டாவது பையன் இந்த குளிர் நூறு டிகிரியில் நடிச்சிட்டு இருக்காரு. அந்த குளிர் நூறு டிகிரி படம் வந்து வெளியே வருது. ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜூன் மாதத்துக்கிட்ட வந்து வெளியே வருது. அப்பாவும் அந்த படத்தை பார்க்குறாரு. பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அடுத்த படத்துக்கு ஒரு ஒரு லட்ச ரூபாய் அட்வான்ஸ் கொடுக்குறாங்க. அந்த அமௌண்ட்டே அப்பா கையில் கொடுக்குறாரு. ஃபோட்டோகிராஃபிக்கு ஆயிரங்களில் தான் நான் ரீசெண்டாக வாத்து வாங்கிட்டு இருந்தேன், நீ வந்து ஒரு லட்ச ரூபாய் வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் உடம்பு சரியில்லை, வேலூர் ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்படி ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது ஹாஸ்பிட்டலில் கூட பர்மிஷன் கேட்காம பக்கத்தில் இருக்கிற தேட்டரில் போய் பையன் படத்தை பார்த்துடணுமாப்பா மறுபடியும் ஒரு தடவை, இனிமேல் என்னால் பார்க்க முடியுமான்னு தெரில, நான் இத்தனை நாள் இருப்பேன்னு தெரில, பார்த்துடணும்னு சொல்லிட்டு பார்க்குறாப்புல. பார்த்து முடிச்சு அக்டோபர் ஒன்பதாம் தேதி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழா அப்படின்னு சொல்லிட்டு கலைஞர் டிவியில் ஒரு டான்ஸ், கலைஞர் அவர்களுக்கு முன்னாடி ஆடுற டான்ஸ் வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாரு Sanjeev அவர்கள். பர்ஃபார்ம் பண்ணிட்டு வீட்டுக்கு போகும்போது அப்பா தவறி போயிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெரிய வருது. அப்பா தவறிட்டாங்க. அதுக்கப்புறமும் Sanjeev அவர்கள் வந்து தொடர்ச்சியாக படங்கள்ல நடிக்கிறாரு. அம்மா நீங்கள் இனிமேல் மேக்கப்லாம் போட வேணாம், நானும் அண்ணனையும் அண்ணனும் ஃபேமிலியை பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. Sanjeev அவர்கள் குளிர் நூறு டிகிரிக்கு அப்புறம் நிறைய படங்கள் நடிக்கிறார். ஒரு எட்டு படத்துக்கிட்ட நடிக்கிறாரு. எட்டு படமும் பெரிய அளவில் போகலை, அவர் நினச்ச அளவுக்கு ஹிட் ஆகலை.
அப்படி இருக்கிற சமயத்தில் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு கார் வாங்கியிருந்தார், ஒரு ஃபியட் கார் வாங்கியிருந்தார். அப் அந்த காரு அவருடைய பர்த்டே டைமில், இது இன்பிட்வீனில் நடந்தது, பர்டிகுலராக எந்த இயர் ஞாபகம் இல்லை, பேசும்போது அதை கரெக்டாக நோட் பண்ணல. அவர் வாங்கி வச்சிருந்த காரை இஎம்ஐ கட்டலைன்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போயிடுறாங்க. பர்த்டே அன்னைக்கு தூக்கிட்டாங்கடா, நம்ம ஃபியூச்சரில் கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தை பெற்றோம்னா அதோடைய பர்த்டே அன்னைக்கு ஒரு பிரம்மாண்டமான கார் வாங்கணும், அதற்குள்ளே நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாப்புல. ஆனால் நினச்ச மாதிரி லைஃப் வந்து இல்லை. அவர் நடித்த எட்டு படங்களும் பெரிய அளவில் போகாததன் காரணமாக அவர் ஒரு டிப்ரெஷனுக்குள்ளே தள்ளப்படுறாரு. அப்பாவும் தவறி போயிட்டாங்க. ஸோ அரௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா two thousand twelve, thirteen, fourteen, fifteen, sixteen இந்த வருடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் போடுறதுக்கு நூறுரூபா காசு இல்லாமல் ஒரு ஆயிரம் ரூபாய் வருமானம் வச்சு ஒரு ஒரு வாரம் ஓட்டுறது. அம்மா வந்து தரக்கூடிய மாதம் மூவாயிரம் ரூபாய் அம்மா தருவாங்க, நீ செலவுக்கு வச்சுக்கோ. அண்ணன் வந்து வேலை பார்க்குறான், அப்பாவோட பென்ஷன் கொஞ்சம் காசு வருது, ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் கிட்ட குடும்பத்தை சமாளிச்சுக்கலாம், நீ தேடு அப்படிங்கும் போது இவர் தேடிட்டு இருக்காப்புல. பெரிய அளவில் வாய்ப்புகள் கிடைக்கல. இருபத்தெட்டு வயசில் கடைசியாக ஒன் இயர் ட்ரை பண்ணுறமா, ஒருவேளை சினிமா சக்ஸஸ் ஆகலைன்னா நான் வேறு வேலைக்கு போகிறேன் அப்படின்ற மைண்ட் செட்டில் மாறும்போது ராஜா ராணி சீரியலில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆலியா மனசாவுடைய செம்பா கேரக்டரும் வந்து பெரிய அளவில் பேசப்படுது. அந்த சீரியல் வந்து பார்த்திங்கன்னா விஜய் டிவியில் பிக் பாஸினுடைய ரேட்டிங்கை விட பெரிய அளவில் போகுது. அதுக்கப்புறம் Sanjeev அவர்களும் ஆலியா மனசாவும் வந்து ஒரு ரீல் பேராக இருந்தவங்க ரியல் பேராகவும் மாறுறாங்க, மேரேஜ் பண்ணுறாங்க. மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் அரௌண்டு Alya Manasa வந்து அவங்களுடைய கெரியருடைய பீக்கில் இருக்காங்க. இருபத்தி நாலு வயசு. அந்த டைமில் ஜிம்மில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது வாமிட்டிங் வருது. ஃபர்ஸ்ட் டே வாமிட்டிங் வருது. ரெண்டாவது நாள் ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுறாங்க, வாமிட்டிங் வருது. வயிறு வலியாக இருக்குது, ஏதோ ஒரு பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்கேன் பண்ணுறாங்க. ஸ்கேன் பண்ணால் ப்ரெக்னென்சி அப்படின்றது தெரிய வருது. ஜென்ரலாக இன்றைக்கி வந்து ஒரு பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி கெரியரில் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு குழந்தை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிற பெண்களும் ஆண்களும் நிறையா பேர் இருக்காங்க இன்றைக்கி. அப்படி இருக்கும்போது இப்போ நீ பீக்கில் இருக்க, நீ டிசைட் பண்ணு பாப்பு அப்படின்னு சொல்லிட்டு Sanjeev அவர்கள் Alya Manasa பார்த்து சொல்கிறாங்க. உனக்கு கெரியர் வேணுமா இல்லை பாப்பா வேணுமா அப்படின்றத டிசைட் பண்ணு அப்படின்றத பக்குவமாக உட்காந்து பேசும்போது ஆலியா சொல்கிறாங்க, எனக்கு இப்போ பாப்பா தான் வேணும், நான் கெரியரோட பீக்கில் தான் இருக்கேன். ஆனால் ஒருவேளை பாப்பா பெற்றுக்காமல் கெரியரோட பீக்குக்கு போய் அவார்டுகள் வாங்கினாலும் எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கும், மனசுக்குள்ளே உறுத்திக்கிட்டே இருக்கும், பாப்பாவை விட்டுட்டு நான் வந்து இந்த ஆக்டிங் பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு. ஸோ நான் பாப்பா பெற்றுக்கிறேன், கடவுள் என்ன ஒரு வேளை ஃப்யூச்சரில் பீக்கில் வைக்கணும்னா வைக்கட்டும், இல்லைன்னா வேணாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும் போது நீ நிறைய அவார்டு வாங்கணும்னு நினைக்கிற, இன்னும் மறுபடியும் பீக்குக்கு போகணும்னு நினைக்கிற, நீ குழந்தை பெற்றுக்கணும்னு ஆசைப்படுற, நீ குழந்தை பெற்றுக்கோ, எனக்கு ஆறு மாதம் டைம் கொடு, அதுக்கப்புறம் ஒன்றை நீ நினச்ச மாதிரி அவார்டெல்லாம் வாங்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மியூச்சுவல் சப்போர்ட்டிவாகவும் இருக்கிறாரு. ஸோ Sanjeev அவர்களும் ஒரு ஆக்டர், ஸோ மனைவிக்காக ஒரு சப்போர்ட்டிவான ஒரு ஹஸ்பண்டாகவும் இருக்கார். அந்த குறிப்பிட்ட நேரத்தில் குழந்தை வரும்போது பெற்றே ஆகணுன்ற ஒரு சூப்பரான முடிவையும் எடுக்கிறாங்க, குழந்தை பெற்றுறாங்க. ஸோ அந்த டைமில் Sanjeev என்ன முடிவு எடுக்கிறாருன்னா, ஏற்கனவே அவர் பிளான் பண்ண மாதிரி என் பர்த்டே அன்னைக்கு என்னுடைய ஃபியட் காரை தூக்கிட்டு போயிட்டாங்க, என் பேபி பிறக்கும் போது ஒரு பிரம்மாண்டமான கார் வாங்கணும்னு சொல்லிட்டு இருக்கிற நகையெல்லாம் வச்சு ஃபஸ்ட்டு பேபி வர்றதுக்கு முன்னாடியே ஒரு பென்ஸ் கார் வந்து வாங்குறாங்க. சரிங்களா? பென்ஸ் கார் வாங்கி குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அந்த பென்ஸ் காரில் தான் ட்ராவல் பண்ணுறாங்க.
ஸோ எனக்கு வெயிட் போட்டுருச்சு, கழுத்தெல்லாம் கருப்பாயிருச்சு, இனிமேல் நான் ஹீரோயின் ஆக முடியாது அப்படின்னு சொல்லும்போது நான் சொன்ன மாதிரியே உன்னை மறுபடியும் நடிக்க வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஃப்ரெண்டு மித்துன் அப்படின்றவரை கூப்பிட்டு, அவர் பாக்ஸிங் ட்ரெயினர், மற்றபடி உடம்பை கம்மி பண்ணுறதுக்கான ட்ரெயினர், அவரை வந்து தான் வீட்டுக்கு ஃப்ளாட்டு கீழேயே, ஏன்னா ஆறு மாதம் பேபியை பார்த்துக்கிட்ட நீ குழந்தை குழந்தைக்கு பால் கொடுக்குறது, ஃபீட் பண்ணுறது எல்லாம் முடிச்சுட்ட, ஆறு மாதம் கழித்து நீ ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்ணுறதுன்றதையும் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அதை தாண்டி வீட்டில் ஃப்ளாட்டு கீழே இவர் புஷ் பண்ணுறது, ஓடி வா, இந்த ஒர்க் அவுட் பண்ணு, அந்த ஒர்க் அவுட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு தன் மனைவியை சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரு மியூச்சுவலாக வந்து ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷனை கொடுத்து மறுபடியும் சீரியலில் நடிக்கிறதுக்கு புஷ் பண்ணுறாரு. இவங்க மறுபடியும் நடிக்க போகிறாங்க. அப்படி நடிக்க போகும்போது அம்மா சொல்கிறாங்க, சஞ்சீவோட அம்மா, நான் குழந்தைய பார்த்துக்கிறேன், ஐலாவை நான் பார்த்துக்கிறேன், நான் ஒரு நாள் ஈவெண்ட்டில் மூணு கல்யாணத்துக்கு போய் மேக்கப்லாம் வந்து போட்டிருக்கேன், ஸோ இந்த ஏஜில் தான் ஹார்ட் ஒர்க் பண்ண முடியும், போய் நடிக்க போகணும்னு சொல்லிட்டு சஞ்சீவையும் புஷ் பண்ணி அனுப்பி விடுவாங்க அவங்க அம்மா. அதே மாதிரி என்னையும் ஒரு மகளாக தான் நினச்சி மருமகளாக பார்க்காம என்னையும் புஷ் பண்ணி அனுப்பி விடுவாங்க. அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது கூட நான் மாத்திரை போட்டேன், I am alright Alia, நீ போய் நடி, உன்னோட ஒர்க்கை பாரு அப்படின்னு சொல்லிட்டு புஷ் பண்ணி அனுப்பி விடுவாங்க. சமையல் முத கொண்டு நான் தான் வீட்டில் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என் மாமியார் டேக் கேர் பண்ணுறாங்க. ஏன்னா நான் உட்கார ஆரம்பிச்சிட்டேன்னா மறுபடியும் எந்திரிக்க முடியாது, நான் ஒர்க் பண்ணுறேன் என்னால் முடிகிற வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சமையல்லேருந்து என் பாப்பாவை பார்த்துக்கிறதுலேருந்து எல்லாம் பார்த்துக்கிட்டாங்க. ஸோ விக்கிபீடியாவில் வந்து ஏஜ் வந்து தப்பாக போட்டிருக்கோம். அவங்களுடைய இருபத்தி ஐந்து வயதில் முதல் குழந்தை வந்து Alya Manasa அவர்கள் அவங்களுக்கு வந்து அவங்க பெற்றுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதுல முதல் குழந்தை, ரெண்டாவது குழந்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு வயதில் மறுபடியும் குழந்தை பெற்றுக்கிறாங்க. ஏன்னா அப்பயும் வந்து கெரியரோட பீக்கில் தான் இருக்காங்க. இருந்தாலும் குழந்தை முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது குழந்தையும் பெற்றுக்கிறாங்க. ரெண்டாவது குழந்தை பெற்றுக்கும் போது என்ன பண்ணுறாரு அப்படின்னா இன்னொரு புதுசாக ஒரு பென்ஸ் வாங்குறாரு. இப்போ ஃபர்ஸ்ட் குழந்தைக்கு ஒரு பென்ஸ் வாங்கினாரு, சரி, ரெண்டாவது குழந்தைக்கு ஏன் பென்ஸ் வாங்கினாரு? அப்போ அந்த ஃபர்ஸ்ட் பென்ஸ்காரன் என்ன பண்ணாரு Sanjeev அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீடியோ ஃபுல்லாக பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். குழந்தை வந்ததுக்கப்புறம் அவங்க ரொம்ப நாளாக காத்திருந்த ஒரு கனவு வீடு. ஏன்னா இருபத்தி நாலு லட்சம் வீடை வந்து கோயம்புத்தூரில் வந்து விற்றுட்டாங்க. அதுக்கப்புறம் வெறும் நாலு லட்சத்தில் முதலீடு தான் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் தன்னுடைய லைஃப் ஆரம்பித்தாங்க. அதற்கப்புறம் husband and wife Sanjeev and Alia ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்து ஈவெண்ட்ஸ் பண்ணி நிறையா ப்ரொமோஷன்ஸ்லாம் பண்ணி அதுக்கப்புறமா திருவேற்காடில் ஒரு வில்லா வந்து கட்டுறாங்க. ஸோ வில்லா கட்டுறது மட்டும் இல்லாமல் அவர் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீ ப்ரெக்னென்ட் ஆகிட்ட அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படாத, வெயிட் போட்டேன்னு வருத்தப்படாத, உன்னை புஷ் பண்ணி மறுபடியும் அவார்டு வாங்க வைப்பேன் அப்படின்ற மாதிரி தான் மனைவி கிட்ட கொடுத்த வாக்குறுதியை அந்த ஆறு மாத கெடுவை நிறைவேற்றி இன்னைக்கு பல விருதுகளை ஆலியா மானசாவை வாங்கவும் வச்சிருக்காரு Sanjeev அவர்கள். வாங்க வச்சது மட்டும் இல்லாமல் அந்த திருவேற்காடுல மூவாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு பிரம்மாண்டமான வீடு கட்டுறாங்க. அந்த வீடு கட்டி என்ன பேர் வைக்கலாம்? சஞ்சீவோட உண்மையான பேர் சையத், சையத் ஆலியான்னு வைக்கலான்ற டிஸ்கஷன் போகுது, ஆலியா அர்ஷன் வைக்கலான்னு சொல்லிட்டு டிஸ்கஷன் போகுது. கடைசியாக Alya Manasa என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் நாலு லட்சத்தோட தான் வந்து சென்னைக்கு வந்தீங்க, இன்றைக்கி இவ்வளோ பிரம்மாண்டமான வீடு கட்டியிருக்கீங்க, நம்ம பேசாமல் உங்கள் அம்மாவோட பேரையே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு Alya Manasa தான் சொல்கிறாங்க.
சொன்ன மாதிரியே ஹாசனா சிராஜ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவோட பேரை வச்சு ஹாசனா சிராஜ் மன்சில் அப்படின்னு சொல்லிட்டு ஹாசனா சிராஜ் இல்லம்னு அர்த்தம். அப்படி ஒரு பேர் வைக்கிறாங்க. அந்த பேரை ஓப்பன் பண்ணும்போது சஞ்சீவுடைய அம்மா கண் கலங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு பேபி பிறக்கும்போது ஒரு பென்ஸ் கார் வாங்கினாங்க, செகண்ட் பேபி பிறக்கும்போது ஒரு பென்ஸ் கார் வாங்கினாங்கன்னு. அந்த ஃபஸ்ட் பேபி பென் பென்ஸ் கார் என்ன பண்ணாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சஞ்சீவ் அவருடைய அண்ணனுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆலியா மானசாவினுடைய அந்த சம்மதத்தோட சஞ்சீவ் அவருடைய அண்ணனுக்கும் வீடு கொடுக்குறாங்க. இதில் பியூட்டி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் சம்பாதிக்கிறாங்க. எந்த ஒரு பொண்ணும் இதுக்கு அக்செப்ட் பண்ணுவாங்களான்னு தெரில. மாமியார் பேரில் வீடு வாங்குறதா இருக்கட்டும், தான் சம்பாரித்து நம்ம நகையெல்லாம் வச்சு ஒரு கார் வாங்கியிருக்கோம், அதை ஏன் உங்கள் அண்ணனுக்கு கொடுக்கணும் அப்படின்ற கேள்விகள்லாம் வரும். இருந்தாலும் முழு மனதத்தோட குடு பாப்பு, பரவாயில்ல குடு பாப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சப்போர்ட்டிவாக கொடுக்குறாங்க. ஸோ தன்னுடைய ஹஸ்பண்டுடைய ஃபேமிலியை தான் ஃபேமிலியாக நினைக்க ஆரம்பித்தாங்க. தன்னுடைய மருமகள் வேலைக்கு போகிறத தான் மகள் வேலைக்கு போகிறதா வந்து நினைக்க ஆரம்பித்தாங்க. அதனால தான் அவங்களுடைய லைஃப் வந்து ஸ்மூத்தாகவும் ஹாப்பியாகவும் போகுதுன்னு நம்புகிறேன். ஸோ வாழ்க்கையில் ஆயிரம் ரூபாய்க்கு வழி இல்லை, நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போட காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நினச்ச சஞ்சீவ் அவர்கள் இன்னைக்கு வந்து பிரம்மாண்டமாக ஒரு மாளிகை கட்டியிருக்காரு. நாலு லட்சம் ரூபாயோட சென்னைக்கு வந்தவர். அது முதலீடே உங்களுக்கு. அந்த முதலீடை வச்சு வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணவங்க இன்னைக்கு பிரம்மாண்டமான ஒரு வீடு, ரெண்டு லக்ஸுரி காரு, ஒரு மினி கூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கை வந்து மாறி இருக்கு. எப்பயுமே சொல்கிறேன், வாழ்க்கையுடைய அடுத்த பக்கம் ஹாப்பியாக இருக்கும், செம்மையாக இருக்கும். நம்ம தொடர்ச்சியாக நம்பிக்கையோடு உழைச்சிக்கிட்டே இருந்தோம்னா, நீயா நானா அப்படின்னு சொல்லிட்டு லைஃப்பில் வந்து ஈகோவோட போட்டி போடாமல் நீயும் நானும்னு இருந்தாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் நீயும் நானும்னு இருந்தாங்க. மாமியார் மருமகளும் நீயும் நானும்னு இருந்தாங்க. அதனால தான் லைஃப் வந்து ஹாப்பியாக இருக்குது. அவங்களுக்கு இந்த யூனிவர்ஸ் வந்து நிறையா விஷயங்களை தருது. லைஃப்பில் உறவுகளோட நீயா நானானு போட்டி போடாமல் நீயும் நானும்னு இருந்தோம்னா செம்மையாக இருக்குன்ற விஷயத்த ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். உங்களுடைய ஒப்பீனியன் என்னன்றதையும் கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடைய பையனுடைய திருநங்கையினுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன ஸ்பார்க்கையாவது கிரியேட் பண்ணணும்னு நான் நம்புகிறேன். Thanks so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.